இந்தாம்மா.
ஏமா இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்களே.
ஊர்ல ஏகப்பட்ட வேலை கிடக்குமா, இங்கே இருந்தா அதெல்லாம் யார் பாக்குறது?
சரி சரிம்மா, அங்க போய் இருளாய் கூடலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. நான் காளிமுத்துக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. அட போட.
சரிம்மா, சீக்கிரம் கிளம்பு.
ரஞ்சினி, உங்ககிட்ட புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லம்மா. இந்த கிறுக்கு பையில கொஞ்சம் கவனமா பாத்துக்கம்மா.
நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, நான் மாமாவை நல்லா பாத்துக்கிறேன்.
தங்கம் என் செல்லம், அப்படி சொல்லுடா என் ராசாத்தி.
அம்மா போதும்மா, டைம் ஆச்சுல. சரி வா போலாம்.
இவன் ஒருத்தன் எப்ப பாரு கால்ல சுடுதண்ணி ஊத்திட்டு வந்து நிப்பான்.
சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
வேலு, நீ கூட போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு வா.
மேடம் நான் போகாமலா? நான் போய் பத்திரமா அம்மாவை பஸ் ஏத்திட்டு தான் மேடம் வருவேன்.
ம் சரி.
வாமா.
வரேன்டா.
ஆனா அம்மா நான் போய் பஸ் ஏத்தி விடுறத விரும்ப மாட்டாங்க. தனியாவே போகணும் தான் மேடம் நினைப்பாங்க.
அப்பா நீ என்ன பஸ் ஏத்தி விட வரலையா?
அம்மா வரும்போது தனியா தானே வந்த, அப்புறம் என்ன?
வேலு, அப்ப நீ அம்மா கூட போகலையா?
மேடம் அது வந்து
வேணாம் வேணாம், நானே போய்க்கிறேன். பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு இவனை ஆட்டோ மட்டும் புடிச்சு கொடுக்க சொல்லு.
அம்மா வெளியே தான் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, வா போலாம்.
போயிட்டு வரேம்மா.
சரிங்கம்மா.
தங்கம், பாட்டி வரட்டா?
ம் சரிங்க பாட்டி.
வரேம்மா.
போயிட்டு வாங்கம்மா.
வந்துடுறேன் மேடம்.
மேடம், அந்த மெடிக்கல் செக்கப் பண்ணவங்களோட செல்போனை ட்ராக் பண்ண சொன்னீங்கல்ல, அதுல ஒரு சின்ன சிக்கல்.
என்ன சிக்கல்?
ட்ராக்கிங் ரூம்ல சிஸ்டம் எரரா இருக்கான். சர்வீஸ் பண்ணி முடிக்கவே நாளைக்கு ஈவினிங் ஆயிடும்னு சொல்றாங்க. நமக்கு வேணும்னா கமிஷனர் கிட்ட ஒரு பெட்டிஷன் போட்டு ஸ்பெஷல் டீமை வச்சு தான் ட்ராக் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒரு நாள்ல நடக்கிற விஷயம் இல்ல சுகுணா.
இப்போ யார் யாரை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு எப்படி மேடம் கண்டுபிடிக்கிறது?